சுவாசம் பதிப்பகம் வழங்கும் ஹரன் பிரசன்னாவின் கர்மன் புத்தகம். மனித வாழ்வை கர்மா வழிநடத்துகிறதா என்ற கேள்விக்கான பதிலை ஐந்து தலைமுறை வாழ்க்கை கதைகளின் மூலம் ஆராயும் நாவல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சமீபத்தில் பார்த்துருக்கோம், tamil nadu முழுக்க budget விளக்க பொதுக்கூட்டங்கள் போட்டுட்ருக்கீங்க. ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். budget ப்ரெசென்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் நிறையா குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம்.
நீங்கள் அதில் நிறையா வழக்கமாக பேசிகிட்டு இருக்கீங்க காரணத்துக்காக நான் ஒன்று ஒன்றா கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, முதல்ல tamilnadu என்கிற பேரே இல்லை.
பேரே இல்லை. இதுக்கு தான் திரும்பி கேட்பேன், எந்த மாவட்டத்துக்கு போனாலும் நான் சொல்லுவேன், முப்பத்தி எட்டு ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது தமிழ்நாட்டில். கடந்த budget உரையில் தமிழக பட்ஜெட்டில், தமிழக சட்டப்பேரவையில் படிக்கப்பட்ட பட்ஜெட்டில் எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் பேர் இருந்திருக்கு அப்படின்னு கேட்பேன் நான். நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணுவோம் எங்கள் டீமில். நாலு வருஷம் budget போட்டாங்க டிஎம்கே. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருபத்தி நாலு மாவட்டத்தோட பேர் ஒரு பட்ஜெட்டில் கூட வரல. அப்போ இருபத்தி நாலு மாவட்டத்தையும் புறக்கணிச்சிட்டிங்களா அப்படின்றது இதுவும் மக்களை குழப்புறதா, மக்களும் நிறைய பேர் நம்பிடுறாங்க, ஒரு வேளை தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பட்ஜெட்டுன்றது வேறு, budget ஸ்பீச்சுன்றது வேறு. நீங்கள் ஒத்துக்குவீங்க. budget ஸ்பீச்சுன்றது பட்ஜெட்டினுடைய சுருக்கம். ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் சட்டப்பேரவையிலையோ இல்லை பாராளுமன்றத்திலையோ படிக்கிறது தான் budget ஸ்பீச்சு. இந்த budget ஸ்பீச்சில் இருபது மாநிலங்களோட பேர் வரல சமீபத்தில் முடிஞ்ச budget ஸ்பீச்சில். அப்போ இருபது மாநிலத்துக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கலையா அப்படின்ற கேள்வி
அதுதான் கர்நாடக முதல்வரும் ட்வீட் போட்டிருந்தாரு, கர்நாடகா பேர் வரல.
வரல அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பிரிவினை கூட்டம் தான்.
ஒவ்வொருத்தவர்களும் அப்படி இப்படி ட்வீட்.
இப்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட நிதி கொடுக்கலன்றாங்க. ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன். கடந்த பட்ஜெட்டில் தமிழக அரசு தாக்கல் செய்த budget, தமிழக பட்ஜெட்டில் ஷேர் ஆஃப் சென்ட்ரல் டாக்ஸஸ் வந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடின்னு தமிழக அரசே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கு.
ம் இந்த ஆமாம்
அப்போ அந்த முப்பத்தெட்டாயிரம் கோடி வரலையா அவங்களுக்கு, எங்கேருந்து வருது?
ஆமாம் இந்த வரவுல எழுதியிருப்பாங்க.
அதனால் அதனால் இதெல்லாம் அதான் சொல்கிறேனே, இவங்க மத்தியில் ஆட்சியில் இல்லைன்னா இந்த எல்லா பிரிவினை பிரச்சனைகளும் வரும். மத்தியில் ஒரு வேளை இப்போது modi கேபினெட்லேயே ஒரு நாலு மினிஸ்டர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேச்செல்லாம் ஒன்றுமே வராது. டூ ஜி மாதிரி கோல்கேட் மாதிரி எப்படி சம்பாதிக்கலாம்னு மட்டும் பார்த்துட்டு நிம்மதியாக நம்மளையும் விட்டுருவாங்க, அவங்களும் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க.
நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருப்பீங்கன்னு கேட்குறேன். தமிழகத்துக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த பட்ஜெட்டில்.
இந்த பட்ஜெட்டில் சொல்கிறீங்களா? அதாவது தமிழகத்திற்குன்னு இல்லைங்க. இப்போ உதாரணமாக லெதர் இண்டஸ்ட்ரி, லெதர் இண்டஸ்ட்ரியை வந்து செப்பனிடுவதற்கு, மேம்படுத்துவதற்கு, எக்ஸ்போர்ட் அசிஸ்டன்ஸ்லேருந்து எக்ஸ்க்ளூசிவ் கடன் கொடுப்பதிலிருந்து அது புதுசாக இன்டெகிரேட்டட் ஒரு ஸ்கீம் இந்த பட்ஜெட்டில் போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒதுக்க போகிறாங்க. லெதரில் அறுபத்தி மூணு பர்சன்ட் ஆஃப் லெதர் மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய லெதரில் நாற்பத்தி எட்டு பர்சன்ட் எக்ஸ்போர்ட் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் நடக்குது. அப்போ அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்றதில் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது சதவீதம் ஷேர் வந்து நம்மளுக்கு தான் வரப்போகுது. அது நேரடியாக வந்து அஞ்சாயிரம் கோடி கொடுத்து நீ லெதருக்கு யூஸ் பண்ண அப்படி கொடுக்க போகிறது கிடையாது.
ம்.
அதற்கான வரக்கூடிய ஸ்கீம்ஸு, அந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கு கொடுக்கக்கூடிய சப்சிடிஸு, இலவச மானியம், இலவச கிராண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் அசிஸ்டன்ஸு, இது எல்லாமே சேர்ந்து மெஷர் பண்ணுறது தான். மெட்ரோ திட்டத்துக்கு நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஏழாயிரம் கோடி இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. சென்னைக்குனே நிறைய திட்டங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
அதனால் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கலையா அப்படின்னு கேட்டால் ஒதுக்கு. ரிங் ரோடு, குறிப்பாக சென்னையில் ரிங் ரோடு ஒன்று கட்டுவதற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. அது மாநில அரசுக்கு தான் வரப்போகுது, மாநில அரசாங்கத்திற்கு உதவியாக தான் இருக்க போகுது. அதனால் தமிழகத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்ற கேள்வியோட எல்லா மாநிலங்களுக்கும் எப்படி பகிர்ந்தளித்து பட்ஜெட் கொடுக்கப்படுது அப்படின்றது.
ம்.
ஆக்சுவலாக இந்த பட்ஜெட்டுன்றதே ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஓவர் ஹைப்டு எக்ஸசைஸ் தான். அது பட்ஜெட்டுன்ற ஒரு ஸ்பீச் கொடுக்கலனாலும் வருஷம் வருஷம் அது நடந்துட்டு தான் இருக்க போகுது. அந்த ஃபினான்ஸ் கமிஷன் நிதி பகிர்வாகட்டும், ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் நிதி பகிர்வாகட்டும், கிராண்ட் எய்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே. இப்போ இவங்க வாங்க மறுக்கிற விஷயங்களை இவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. உதாரணமாக இப்போ சென்னை ஏர்போர்ட்டுன்னு எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருமே பேசுகிறோம், பெங்களூரு, பாம்பே, ஹைதராபாத்து, எங்கேயோ போயிடுச்சு ஏர்போர்ட்ஸ்லாம், எவ்வளோ பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
சென்னை வந்து டாப் டென்னில் கூட இன்னைக்கு கிடையாது இந்தியன் ஏர்போர்ட்ஸில் பேசஞ்சர் ஃபுட்ஃபால்.
இல்ல, இது இதற்கு தான் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, யாராவது ஒருத்தராவது சென்னை ஏர்போர்ட் வெளியில உட்கார்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? சென்னை ஏர்போர்ட் ஆல்ரெடி இருக்கிறத விட அதிகமாகவே அங்க நம்ம கொடுத்துருக்கோம், ஏர்போர்ட்டே ஆடம்பரம்.
இல்லை இல்லை பேசிட்டு அவர் அரசியல் அவர் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து நிலம் கையகப்படுத்த வேண்டியது மாநில அரசினுடைய கடமை, பணம் கொடுக்க வேண்டியது மத்திய அரசினுடைய கடமை.
ம்.
முப்பதாயிரம் கோடி ரூபாய் சென்னை ஏர்போர்ட்டுக்கான சாங்ஷன் அமௌண்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கூட நாங்களும் கொடுக்க முடியல, அவங்களும் வாங்க முடியல. ஏன் கொடுக்க முடியல, வாங்க முடியல?
நிலம் கையகப்படுத்த முடியல.
நிலம் கையகப்படுத்தலை. எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க? மூணு வருஷமாக. இன்னைக்கு வரைக்கும் போராட்டமே நடந்துகிட்ருக்கு, போராட்டத்தை கூட குவெல் பண்ண முடியல. அப்போ நீங்கள் அது இந்நேரம் ஒரு சாமர்த்தியமான அரசாங்கமாக இருந்தால், சென்னையினுடைய தேவையை உணர்ந்த அரசாங்கமாக இருந்தால், அங்கே நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கே பிரச்சனைகள்லாம் சுமூகமாக தீர்த்து முடிச்சுட்டு நிலம் கையகப்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த பட்ஜெட்லேயே முப்பதாயிரம் கோடி உங்களுக்கு வந்திருக்கும்.
ம். ம்.
அப்போ இது யாரோட தப்பு? இதுக்கும் நாங்கள் தான் தப்பா? மாநில அரசு கண்ட்ரோலில் ஃபுல்லாக இருக்குது, அது நீங்கள் பண்ண முடியல, அப்போ உங்களுக்கு திறமை இல்லை. சரி, அந்த இடம் பிரச்சனைனா வேறு இடத்த நீங்கள் நேரம் ஐடென்டிஃபை பண்ணி லேண்ட் அக்விசிஷன் முடிஞ்சு எங்ககிட்ட கொடுத்துருக்கணும்ல.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதிகள், இப்போ இந்த இதில் ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினச்ச மறந்துட்டேன். இந்த சமக்ர சிக்ஷா அபியானுக்கு ரெண்டாயிரம் கோடி வரல அப்படின்னு இன்றைக்கி பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த திட்டத்திலேயே திமுக அரசு வந்ததுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் அன்கிளைம்டு ஃபண்ட்ஸே இருக்குது.
ம்.
உதாரணமாக இது லோக்சபாவில் கொடுக்கப்பட்ட ஒரு ரிப்ளை, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனில் ஒரு எம்பி கேட்ட கேள்விக்கு கல்வி அமைச்சகத்தினுடைய எம்ஓஎஸ், அதாவது துணை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி கொடுத்துருக்கக்கூடிய ரிப்ளையில் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டில் சமக்ர சிக்ஷா அபியானில் நூற்றி பதினெட்டு கோடி இவங்க அன்ஸ்பெண்ட்டாக வச்சுருக்காங்க. அதற்கு அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் அன்ஸ்பெண்ட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி உங்களுக்கு கொடுத்தா கூட அது நீங்கள் முழுசாக செலவு பண்ணுற அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து நிர்வாக திறமை கிடையாது. எப்படியும் ஒரு இரநூறு முந்நூறு கோடி திருப்பி தான் அனுப்ப போகிறீங்க. அப்போது ஒவ்வொரு ஆண்டும் இந்த அன்ஸ்பெண்ட்டாக போன பணத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
அது அன்ஸ்பெண்டா இருந்த போது கூட காசு கொடுக்கல காசு கொடுக்கல
ம் காசு கொடுக்கல காசு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் தான் இவங்க வந்து கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாத ஒரு அரசாங்கமாக இருக்காங்க.
இல்லை, நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கும்போது மக்கள்கிட்டே அந்த கருத்து பரவலாக இப்போ வர ஆரம்பிச்சிச்சு.
இன்னொன்று,
பாருங்க, எங்கள்கிட்ட இந்த வரி மட்டும் வாங்குறீங்க, காசு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க என்பதை மக்கள் மத்தியில புகுத்திட்டாங்க.
ம்
திரு அவர்களுக்கு இவ்வளோ இந்த பேப்பரு, இவ்வளோ டேட்டா, இதெல்லாம் நம்ம சொல்றோம்.
புகுத்திட்டாங்க புகுத்திட்டாங்க புரியாது.
இதை நம்ம எப்படி இந்த கேப்பை ஃபில் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எப்படி கேப்பு ஃபில் பண்ணுறோன்னா இவங்க ஹிப்போக்ரஸியை தான் மீண்டும் மீண்டும் கொண்டு போகணும். நாங்களும் ஒரு கட்டத்தில் வந்து இந்த டேட்டா பேசுகிறது, பாயிண்ட் பேசுகிறது இதெல்லாம் பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நான் அந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் எல்லா மேடைகளிலும் கேட்குறேன். திமுகவில் இருக்கக்கூடிய டாப் தலைவர்கள் நூறு பேர் எடுத்துகிட்டு இவங்க எவ்வளோ பேர் இருமொழி கொள்கை படிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க அப்படின்றது மக்கள் தான் கேட்கணும். ஏன்னா எங்களுக்கு இருக்கிற கடமைக்கு ஈக்குவலாக மக்கள்கிட்டயும் கடமை இருக்குது. உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கைக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம், உங்கள் பிள்ளைங்களோட ஃப்யூச்சருக்காக தான் நாங்கள் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ம் ம்
இன்னொரு மொழி கற்றுக்கிறதுல என்னங்க பிரச்சனை? அதுவும் புதிய கல்விக் கொள்கையில் இந்த மொழி பாடத்துக்கு வந்து எக்ஸாமே வைக்க வேணான்றாங்க.
ஓகே,
டீச்சர்ஸ் போட்டு இன்ட்ராக்டிவாக சொல்லிக் கொடுங்க. புதிய கல்விக் கொள்கையே என்னென்னா பழைய சிஸ்டம் மாதிரி கிடையாது. நீங்கள் நான் படிக்கும்போதெல்லாம் மக்கடிச்சு எழுதுகிற சிஸ்டம் இருக்கும், எஸ்ஏ எஸ்ஏவாக எழுதுவோம், ஃபைவ் மார்க் இருக்கும், டென் மார்க் இருக்கும், டுவெண்ட்டி மார்க் இருக்கும், அவ்வளோ மார்க் கிடைக்கும்.
எவ்வளோ பக்கம் எழுதுறோமோ அவ்வளோ மார்க்கு.
புதிய கல்விக் கொள்கையே என்ன சொல்லுதுன்னா, ஒரு கட்டத்தில், அதாவது பத்து ஆண்டுகள் கழித்து ஐந்தாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இந்த சிஸ்டமே ஃபுல்லாக அபாலிஷ் பண்ணணும்னு சொல்லுது. ஒன் மார்க் கொஸ்டின் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது.
ஓகே.
நூறு மார்க்னா நூறு one mark question with choices, open book exams எல்லாமே.
ம்
ஐந்தாவது படிக்கிறவங்களுக்கு ஓப்பன் புக் தான் எக்ஸாம் வைக்கணுன்றாங்க. அப்போ தான் வந்து புரிஞ்சுட்டு படிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையான ஒரு விஷயந்தான்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து புக்கே கையில் கொடுத்துட்டா கூட அந்த பாடங்கள் குறித்த அடிப்படை அறிவு இருந்தால் தான் அந்த கேள்விக்கான பதிலை எங்கே போய் பார்க்கணுன்றது மாணவர்களுக்கு தெரியும்.
ம்
அப்போது நீங்கள் புரிந்து படிக்கும்போது அதனுடைய அவுட்புட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போது இந்த மும்மொழி கொள்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு டீச்சரை போட்டு மூணாவது மொழின்னு சொல்கிறீங்க இல்லையா, தெலுங்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த எட்டு வருஷம் மும்மொழி படிப்பாங்க, ஒன்றாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும். அந்த பேசக்கூடிய திறமையை மட்டும் கற்றுக் கொடுங்க. அவன் எட்டாம் கிளாஸ் முடிக்கும்போது நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மூணாவது மொழியை சரளமாக பேசக்கூடிய அளவுக்கான அவங்கள தயார்படுத்துங்கன்றது மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர, நீ அதுக்கு ஒரு எக்ஸாம் எழுது, அதில் பாஸ் பண்ணு அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அதனால தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த அந்த சரியான ஸ்பிரிட்டோடையோ நல்ல எண்ணத்தோடையோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இல்லை.
ஓகே.
ஏனென்றால் அப்படி ஏற்றுக்கொண்டார்கள்னா அந்த பெனிஃபிட் மாணவர்களுக்கு போயிடும், மாணவர்களுக்கு இன்னும் சில திறன்கள் கிடைச்சிடும், அது modi யால் வந்துருச்சுன்ற நல்ல பேர் modi எடுத்துடக்கூடாது அப்படின்றதுனால.
நமக்கு போஸ்ட் ஓட்ட ஆள் கிடைக்க மாட்டாங்க.
கரெக்ட், அது உண்மைதான். annamalai என்ன சொன்னது உண்மைதான், அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ நான் இந்த நரேந்திர modi அரசாங்கத்தை பார்த்தவரை ஒரு பெரியதளவு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் மிடில் கிளாஸ் மக்களாக இருக்காங்க.
கரெக்டு.
மிடில் கிளாஸ் மக்கள் மலை போல நம்புறாங்க modi அவர்களை.
ம்
எப்படியாவது அதை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள், மிடில் கிளாஸை வஞ்சிக்கிறது மத்திய அரசாங்கம், மிடில் கிளாஸ் அப்படியே நசுக்கி பிழிஞ்சு எடுக்கிறாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் நாங்கள் எப்படி வச்சிருந்தோம் தெரியுமா அப்படின்னு நரேட்டிவை நீங்க நீங்க பார்த்துருப்பீங்க.
திமுக அரசு பண்ணிட்டு இருக்காங்க. ம்
அதற்கு உங்களோட ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதான் ஃபஸ்ட்டு வந்து மிடில் கிளாஸ் மாதிரி ஒரு
என்னதான் இந்த இன்கம் டேக்ஸ்ல பன்னெண்டு லட்சம் வரைக்கும் எக்ஸம்ஷன் ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்லாம் கொடுத்தாலுமே பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கட்டினா நான் வந்து பணக்காரடா.
கொடுத்தாலும் அதுதான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த டிமாண்ட் ரொம்ப ரொம்ப ஆண்டுகளாக இருந்தது தான்.
ம்
உண்மையிலே வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வந்து இன்றைக்கி வேலை செய்கிறாங்க. ஒரு காங்கிரஸ் ஆட்சியில் வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டரை லட்சம் இருந்தாலே இன்கம் டேக்ஸ். அப்போது ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்கு ஒருத்தன் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட டேக்ஸ் கட்டணுன்ற ஒரு நிலைமை இருந்தது.
ம்
இவ்வளோ ஆண்டுகள் கட்டிகிட்டே தான் இருந்தாங்க. ஜென்யூன் டேக்ஸ் பேயர்ஸ் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருந்தவங்கள அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். நம்ம இது வந்து மத்திய நிதியமைச்சரே அந்த பட்ஜெட் படித்து இந்த அறிவிப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி அதை கோடிட்டு காட்டுறாங்க. அதை முதல்ல எங்கள் கட்சியின் சார்பாக கோடிட்டு காட்ட விரும்புகிறோம். இரண்டாவது, இவங்க நினைக்கிற மாதிரி பன்னெண்டு லட்சத்து வந்து வந்த வருஷமே பண்ணியிருந்தால் அது ஃபிஸ்கல் ப்ரூடன்ஸ் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கும்.
ம்
ஃபேஸ் பை ஃபேஸ் தான். இப்போ பன்னெண்டு லட்சம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நா அஞ்சு பட்ஜெட்டில் அறிவிக்க போகிறோன்றது modi ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதற்கான பிளான் பண்ணி அதை எப்படி ஃபேஸ் பை ஃபேஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், வேறு எங்கே ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணும், வேறு எங்கே குறைக்கணும், இது எல்லாமே திட்டம் போட்டு வரக்கூடிய ஒரு பிளான்டு அரசாங்கமாக நம்ம செயல்பட்டுருக்கோம்.
ம்
இப்போ பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் சொல்லும்போது சொல்கிறாங்க, இந்த பன்னிரெண்டு லட்சம்ன்ற இந்த டேக்ஸ் லிமிட்டை நான் உயர்த்துவதனால் என்னுடைய இழப்பு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்.
ம்
இப்போ இந்திய பட்ஜெட் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டு, அதில் பதினஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வந்து டெஃபிசிட்டு, முப்பது லட்சம் தான் நம்மளுக்கு ரெவன்யூவே வருது இந்திய அரசாங்கத்துக்கு.
ம்
அதில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வேணான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ரிலீஃப் நம்ம கொடுக்குறோம். இதன் மூலமாக பயனடையவர்கள்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு கோடி டேக்ஸ் பேயர்ஸ் பயனடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு கோடி டேக்ஸ் பேயர்ஸ்னால் இன்டூ குடும்பத்தில் நாலு பேருன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச எட்டு கோடி பேர் பயனடைவாங்க.
ஓகே.
தமிழகத்தில் அந்த எட்டு கோடியிலேருந்து அறுபது லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்னால இவங்க ஒன்றும் பெரிய சுவிட்சர்லாண்டில் போய் பணத்தை டெபாசிட் பண்ண போகிறதில்ல, வெளிநாடுகளில் சொத்து வாங்கி போடுறதில்ல. அதிகபட்சம் அவங்களுக்கு மிச்சமாகிற வருடத்திற்கு ஒரு அறுபதாயிரத்துலேருந்து இரண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் பணத்தில் அடிஷ்னலாக ஒரு கார் வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு வீடு இஎம்ஐ போட்டு வாங்குவாங்க, இல்லை வந்து சுற்றுலாவுக்கு போவாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் குறைந்தபட்ச ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணுவாங்க. அப்போ இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் மீண்டும் மார்க்கெட்டில் இன்ஃப்யூஸ் ஆகக்கூடிய ஒரு எக்ஸம்ஷனை நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் திருப்பி மார்க்கெட்டுக்கே வரும்போது அது எக்கானமிக்கு பல வகையில் உதவி செய்யும். அப்போது இது வந்து இன்ஃபேக்ட் நாங்களே எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு தான். பத்து லட்சம் வரைக்கும் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம், பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வந்திருக்கு.
நீங்க தனிப்பட்ட முறையில பத்து லட்சம் எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம், நான் தனிப்பட்ட முறையில் பத்து லட்சம் வரும்னு எதிர்பார்த்தோம். கட்சியிலையும் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் பன்னிரெண்டு லட்சம்ன்றது தான் வந்திருக்கு. இது உண்மையிலேயே பயனடை பயனடையக்கூடிய ஒரு திட்டம். குறிப்பாக இந்த எமர்ஜிங் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போது நம்மளை மாதிரி உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு கீழ்த்தட்டிலே வளர்ந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் லெவலுக்கு இன்றைக்கி உயர்ந்திருக்கோம். நம்ம உழைப்புனால, நம்ம படிப்புனால, நம்ம சம்பாத்தியத்தினால வந்திருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு ரிலீஃப். அது அதையும் திமுகவினர் வந்து இங்கே கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க. இதில் என்ன பெருசாக பயனடைஞ்சிட்டாங்க அப்படின்னு என் கூடயே டிபேட்டில் உட்காந்துட்டு கேட்டாங்க. நான் ஒரு கேள்வி தான் கேட்டேன். modi அரசு வரியே வேணான்னு ஒரு லட்சம் கோடியை சொல்லிடுச்சு. ரெண்டு கோடி குடும்பம், ரெண்டு கோடி டேக்ஸ் பேயர்ஸ், எட்டு கோடி பேர் பயனடைகிறாங்க. நாலு வருஷம் ஆச்சு திமுக ஆட்சிக்கு வந்து, எனக்கு இந்த வரி வேணாம், நான் மக்களுக்கு ரிலீஃப் கொடுக்குறேன்னு ஒன்றே ஒன்று சொல்லியிருந்தீங்கன்னா காமிங்க அப்படின்னு சொன்னேன்.
ஏத்திட்டே தான் போயிட்டு இருக்காங்க.
ஏற்றிட்டே தான் போயிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க செய்யாதவங்க செஞ்சவங்களை பார்த்து இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்குறது வந்து ஒரு அர்த்தமற்ற முட்டாள்தனமான வாதம்.
ம்.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மிடில் கிளாஸ் டேக்ஸ் பேயர்ஸ் ரெண்டு கோடி பேர் அவர்கள் மிகப்பெரிய சேவையை எவ்வளோ ஆண்டு காலம் நாட்டுக்கு செஞ்சுருக்காங்க. அதுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக பிரதமர் கொடுத்துருக்கார். அதுக்கு நாங்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறோம். அந்த ரெண்டு கோடியில் நானும் ஒருத்தர், அதனால நானும் சந்தோஷப்படுறேன்.
இது இந்த துருவ்ராத்தி வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய அந்த லெப்டிஸ்ட் ஊடகவியலாளர்கள்லாம் என்ன போட்டுட்டே இருக்காங்கன்னா, இங்க மிடில் கிளாஸை வஞ்சிப்பது என்பது அவங்களுக்கு இரண்டு மடங்கான டாக்ஸ்.
ஆமாம்.
அதாவது அவங்க இன்கம் டேக்ஸும் கட்டணும், அவங்க gst யும் கட்டணும், டைரக்ட் டாக்ஸும் கட்டணும், இன்டைரக்ட் டாக்ஸும் கட்டணும்.
ம் ம் <laughs>
ரெண்டுமே எதுக்கு ஒருத்தர் கட்டணும்? நீங்க ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் ஒன்று போடுறீங்க, அதை தவிர நீங்க gst கட்டினா சரியில்லை என்று சொல்றாங்க இல்லையா?
ம்
இதுல அது
எந்த நாட்டில் இல்லை இப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். உலகமே இப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. என்னமோ இந்தியாவில் மட்டும் புதுசாக இருக்குது, மற்ற நாட்டிலலாம் பர்சனல் டேக்ஸே இல்லை, எல்லாருமே டேக்ஸ் ஃப்ரீ, gst யே இல்லை, எல்லாமே gst.
இந்த துபாயை சொல்றாங்க.
துபாய் வேறு, அது குறைந்த மக்கள் இருக்கக்கூடியது, அது டேக்ஸ் ஃப்ரீ சென்டருக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு நாடு அது. சரி, இப்போ நீங்கள் சொல்கிற எடுத்துக்காட்டுப்படி பார்த்தாலே மிடில் கிளாஸ்னாலே
என்னிடம் அவங்க வீடியோ போட்டாங்கிறத தாண்டி என்னிடமே நிறைய பேர் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. எதற்காக நான் இன்கம் டேக்ஸும் கட்டணும், gst கட்டணும், gst மூலமா கொள்ளையடிக்கிறீங்க?
அதான் கரெக்டு. அந்த கேள்வி கேட்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பன்னெண்டு லட்சத்தில் நம்ம எக்ஸம்ஷன் கொடுத்ததுனால ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வெளியே போயிடுறாங்க. இந்திய கணக்குப்படியே பன்னிரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்க நம்ம ரிச்சுன்னு தான் கிளாஸிஃபை பண்ணுறோம். அப்போ மிடில் கிளாஸ்ன்றது எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவர்கள். இந்த கேள்வி கேட்கக்கூடிய அனைவர்களுக்குமே பதிலாக தான் இந்த பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீன்னு சொன்னதுனால இனிமேல் அவங்க டேக்ஸே கட்ட போகிறது கிடையாது. அதனால் அது மிகப்பெரிய ரிலீஃப் தான். அதனால் அவர்கள் உண்மையிலே கஷ்டப்பட்டாங்க, நிறைய சுமையை சுமந்தாங்க. அதற்கான ஒரு பம்பர் கிஃப்ட் மாதிரி modi அவர்கள் கொடுத்துருக்காரு. இனிமேல் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்றது நம்மளுடைய கருத்து.
gst குறித்து பரவக்கூடிய மிகப்பெரிய வதந்தி என்றால் உங்களுடைய பார்வையில எந்த வதந்தி?
அதாவது திருமாவளவன் அவர்கள் ஒரு நேர்காணலில் அசோக் வர்ஷினி அவர்களோட சொல்லுவாங்க, மத்திய அரசே வரி வாங்கிட்டு போயிடுது அப்படின்னு சொல்லுவார்.
ஆமா.
இப்போ அசோக் வர்ஷினி சொல்லுவாங்க, இல்லைங்க எஸ்ஜிஎஸ்டி மாநில அரசு தான் வாங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புரிதலே அவருக்கு அப்போ இல்லை, இப்போ புரிஞ்சிருக்கான்னு தெரியல, அப்போ புரியல அவருக்கு. அதனால் இப்போ ஜிஎஸ்டினா எல்லாமே மத்திய அரசு வாங்கிடுது அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மை கிடையாது. ஜிஎஸ்டியில் சரிக்கு சரி ஐம்பது சதவீதம் தான் மத்திய அரசுக்கு போகுது, ஐம்பது சதவீதம் மாநில அரசு தான் வாங்குது அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, இவங்களே வந்து மெஷர் பண்ணி பார்க்கணும். gst வந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் ஒரு சர்வீஸ்க்கு கூட பழைய ஸ்ட்ரக்சர்லேருந்து அதிகமாயிருக்குன்னு யாராலையும் ப்ரூவ் பண்ணவே முடியாது. மிக அதிகமான அளவில் குறைந்திருக்குன்னு வேணால் நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும். உதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் ஃபேமஸாக சங்கீதா ஹோட்டலோ இல்லை சரவணபவன் ஹோட்டலோ இல்லை வேணாம் பீஸா ஹட்டோ மெக்டியோ எங்கே நீங்கள் போனீங்கனாலும் பில்லுலேயே தெரியும்.
பில்லுலேயே தெரியும்.
பட் அதை கம்பேர் பண்ணவங்க ஜிஎஸ்டிக்கு முன்னாடி பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு சதவீதம் வரைக்கும் வரி இருந்தது, வேட் இருந்தது, சர்வீஸ் டேக்ஸ் இருந்தது, எல்லாமே இருந்தது. இன்றைக்கி வெறும் அஞ்சு சதவீதம் தான் வரி. அதில் ரெண்டரை சதவீதம் எஸ்ஜிஎஸ்டி, ரெண்டு சதவீதம் சென்ட்ரல் gst. அதனால் ஜிஎஸ்டினால் ஒரே ஒரு பொருளுக்கோ சர்வீஸுக்கோ விலை உயர்ந்திருக்குன்னு திமுகவில் இருக்கிறவங்களோ யாராச்சும் ஒருத்தங்க ப்ரூவ் பண்ணிட்டா gst வந்து விலை ஏறிடுச்சு அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். அது ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் மக்கள்கிட்ட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பை பரப்புரை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க.
The transparency of G S T is the biggest problem அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
அதாவது அனைத்துமே பில்லில் உங்களுக்கு கண் கூட தெரிஞ்சிருது. அப்போ சாதாரண மக்கள் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம இது கட்டவே இல்லையேடா, இப்போ ஜிஎஸ்டின்னு ஒன்று போட்டு கொள்ளையடிக்கிறோம் என்ற அந்த அது இதை எப்படி நம்ம பிரேக் பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்க? இந்த we have to deal with it அப்படிங்கிற.
மக் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர முடியும். ஏனென்றால் அதான் சொன்னேனே, இங்கே ஒரு வேளை திமுக மத்திய அரசுல இருந்திருந்தால் பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்குமோன்னு தோணுது. இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்தை செஞ்சு மக்களை ஒரு அடுத்த பத்து இருபது ஆண்டுகளுக்கு ஒரு குழப்ப நிலையிலே வச்சுருக்காங்க அப்படின்றது தோணுது. நிச்சயமாக அதெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சு தான், ஃபைட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக ஃபைட் பண்ணுறோம்.
இப்போ அந்த டிரான்ஸ்பரன்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெவன்யூ நியூட்ரல் ரேட்டு அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். முன்னாடி பதினஞ்சு இருந்தது, பதினஞ்சு இருக்கணும், இப்போ பதினொன்று தான் இருக்குது என்று நம்ம சொல்லிட்டு இருக்கோம். gst போட்டு மக்களை கொள்ளையெடுத்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இன்சூரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா gst போட்டிருக்கோம், அதை நம்ம எப்போ குறைக்க போகிறோம் என்ற அந்த கேள்விதான் இருக்கு இல்லையா? gst அப்படிங்கிறது ஒரு எவால்விங் ப்ராசஸ். இது இந்த எவால்வ் இந்த எவல்யூஷன் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ இந்த இன்சூரன்ஸ் விஷயத்துலையும் நிறைய சில கிளாரிஃபிகேஷன் இருக்குது. இப்போது பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு இருக்குன்னா அதில் ஆறு பர்சன்ட் தான் மத்திய அரசுக்கு, ஆறு பர்சன்ட் வந்து மாநில அரசுக்கு போகுது. அப்போ இந்த மாநில அரசும் வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்ற கருத்தை gst கவுன்சில் மீட்டிங் நடக்கும்போது வைப்பது கிடையாது. வெளியே வந்து எல்லாம் பேசுகிறாங்களே தவிர. இன்னொன்று இப்போ செய்தி வந்திருக்கு, gst கவுன்சிலில் வந்து இந்த இன்சூரன்ஸ்க்கு ஜிஎஸ்டியை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வரும்போது அதை தமிழக அரசு வந்து அதிகாரப்பூர்வமாக எதிர்த்திருக்கு அப்படின்ற பேச்சும் நம்மளுக்கு ரிப்போர்ட்ஸ் வந்துச்சு.
ஓகே, அதிகாரப்பூர்வமா.
அதிகாரப்பூர்வமாக தமிழகத்திற்கு நிதியமைச்சராக போனேன். ஏன்னா அதில் வந்து ஒரு பத்தாயிரம் கோடி எனக்கு ரெவன்யூ லாஸ் வரும் அப்படின்ற மாதிரி ஏதோ சஜஷன் சொன்ன மாதிரி இருக்கப்போ அந்த இன்சூரன்ஸ்க்கு இருக்கக்கூடிய gst யை எதிர்ப்பது எடுப்பதற்கு மத்திய அரசு தயார்.
ம்
நிதியமைச்சரே அதான் சொன்னாங்க, gst கவுன்சிலில் எல்லாரும் ஒருங்கிணைந்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா அடுத்த நாளே தூக்கிடலாம்னு சொல்லிட்டு. இப்போ மாநில அரசாங்கங்களுக்கே அதில் பிரச்சனை இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்
இன்னொன்று, நீங்கள் சொன்ன மாதிரி இன்சூரன்ஸ்க்கு gst னா ஏதோ நூ எல்லா gst யும் மத்திய அரசே வாங்கிடுது அப்படின்ற ஒரு பொருள்பட வருது. ஆனால் அந்த gst கலெக்ஷன் பாயிண்ட்லேயே ஃபிஃப்டி பர்சன்ட் gst மாநில அரசுக்கு தான் போகுது இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ மத்திய அரசு தன்னிச்சையாக இதில் முடிவு எடுக்க முடியாது. நம்ம ப்ரொப்போசலும் வச்சுட்டோம், பல மாநிலங்களை ஒத்துக்கிட்டாங்க, ஒத்துக்காத மாநிலங்களில் தமிழகமும் ஒன்று. இது யார் மக்கள்கிட்ட போய் சொல்கிறது? அப்போது இதை தான் மத்திய ம திமுக அரசு வந்து உள்ளே ஒன்று வெளியே ஒன்று விளையாடுறதா நாங்கள் சொல்கிறோம்.
பெட்ரோல் டீசலை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன gst பொறுத்த வரைக்கும்?
வேண்டவே வேணான்றாங்க. ஏன்னா நாங்கள் நல்லா வரி வசூலிச்சுட்டு இருக்கோம், gst க்குள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா குறைச்சிடும். பெட்ரோல், ஆல்கஹால் இது ரெண்டுக்குமே gst கொண்டு வரணும்னு நம்ம முனைப்போடு தான் இருக்கோம்.
பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கா?
மத்திய அரசினுடைய கொள்கை இருக்குது. ஆனால் பாஜக ஆளுகின்ற மாநில அரசுகளே நிறைய அரசுகளுக்கு வந்து அதில் வந்து ஒரு சின்ன கொள்கை முரண் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்களுக்கு ரெவன்யூ லாஸ் ஆகிடுன்றதுனால இப்போது த திமுகவினுடைய நிலைப்பாடு என்னென்னா வரக்கூடாது, என்னென்னா டேக்ஸ் குறைஞ்சிடும் அப்படின்றாங்க.
ம் ஏன்னா அவர்களுக்கு ரெவன்யூ லாஸ்.
நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். அதான் நிதியமைச்சரே ஒரு தடவை சொன்னாங்க, நீங்கள் திமுக ஒத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் மக்கள்கிட்ட வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய நேச்சர்.
உள்ள வந்துட்டா பெட்ரோல் எந்த விலை கிடைக்கும்? தோராயமா maximum twenty eight percent.
Correct. இல்லை, நீங்கள் எக்ஸ்ட்ரா செஸ் கூட போட்டு முப்பத்தெட்டு வரைக்கும் கூட போடலாம். ஒருவேளை தமிழக அரசு gst பெட்ரோலுக்கு கொண்டு வர ஒப்புக்கிட்டா ஒரு அறுபத்தைந்துலேருந்து எழுபது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் வரலாம்.
அந்த விஜய் அவருடைய ட்வீட் பட்ஜெட் போட்ட உடனே அந்த ட்வீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பட்ஜெட்ல ஒன்றும் இல்லை, tamil nadu இல்லை அப்படின்னு வார்த்தை இல்லைன்னு சொன்ன உடனே gst பற்றி இந்த பட்ஜெட்ல இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கும்.
அடிப்படை புரிதல் பிரச்சனை தான். யாரோ எழுதி கொடுக்குறாங்க. gst க்கு வந்து gst கவுன்சில்னு ஒன்று இருக்குது, அவங்க தான் முடிவெடுக்கணும். சரி, விஜயை நான் வந்து குறை சொல்ல விரும்பல. ப சிதம்பரம் அவர்களே சொல்கிறாரு gst யை குறைக்கல.
ம் இல்லை, அவர் இன்னும் ஒருபடி மேலே போய் பணக்காரங்க மட்டும் பணக்கார ஆயிட்டு இருக்காங்க, ஏழை மக்கள் ஏழை ஆயிட்டு இருக்காங்க.
அப்புறமா சொல்கிறாரு. அதான் அந்த நிட்டிகிரிட்டிஸை பயன்படுத்தி மக்களை ஏமாத்துறது. இப்போ சிதம்பரம் வந்து இப்படி சொல்கிறாரு, ராகுல் கன்வால் வந்து இன்டர்வியூவில் கேட்குறாரு, நீங்கள் ஒரு நிதியமைச்சர் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டால், நான் அப்படி சொல்லலை, நான் வந்து gst கவுன்சிலில் அந்த முடிவை எடுத்துட்டு அதை இங்கே அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அது மாதிரி ஒரு கற்றறிந்தவர், ஒரு ஆறு ஏழு பட்ஜெட் இந்தியாவில் ப்ரெசென்ட் பண்ணவருக்கே அந்த புரிதல் இருந்தும் மக்களை ஏமாற்றணுன்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு தவறாக பேசும்போது, நாளைக்கு அரசியலுக்கு வந்து சாதிக்க துடிக்கணுன்ற விஜய் வந்து அந்த மக்கள்கிட்ட உண்மையை பேசணும்னு நினச்சாதான் நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும். மக்களை குழப்புவதற்கு பல பேர் செய்யறதுல தானும் ஒருவன், தானும் ஒரு சராசரி அரசியல்வாதி, எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லைன்னு விஜய் வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் பார்க்குறேன்.
இந்த ஒரு நேர்காணலில் பல்வேறு கருத்துக்களை விரிவாக பேசியிருக்கோம்.
ம்
பொதுவாக தமிழகத்திலிருந்து நிதியமைச்சர் மேலேயும் மத்திய இந்த நிதி கொள்கையின் மீதும் நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அடுத்த நேர்காணலில் ஒவ்வொன்றாக நான் இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ மக்களுக்கு உங்களுடைய கேள்விகளை, அதாவது திமுக அரசாங்கம், திமுக உடன்பிறப்புகள் அவங்க பரப்பக்கூடிய பொய் செய்திகளை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அடுத்த ஒரு நேர்காணலில் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம பதிலடியாக நம்ம sg Suryah sir நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.